யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை சுன்னாகம் பகுதிகளை அண்மித்துள்ள பல்பொருள் விற்பனை நிலையங்களில் திருட்டுகளில் ஈடுபடும் குழுக்கள் தொடர்பான தகவல்கள் கிடைத்தால் அறிய தருமாறு போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். பல்பொருள் விற்பனை நிலைய உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்களிடம் போலீசார் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளனர். சுன்னாகம் பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை பல்பொருள் விற்பனை நிலையம் ஒன்றுக்குள் நுழைந்து அங்கு பொருட்களை வாங்குவது போல் பாசாங்கு செய்து பல பொருட்களை திருடி தமது ஆடைக்குள் மறைத்து எடுத்துச் செல்வது அங்குள்ள பாதுகாப்பு கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ளது. இது குறித்து சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இக்குழு தொடர்ச்சியாக இவ்வாறான திருட்டுகளில் ஈடுபட்டு வருவதனால் அவர்கள் தொடர்பான தகவல்கள் அறிந்தால் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கு அறிவிக்குமாறு போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர்.